பிரச்சனை பண்றோம். ஆர்எஸ்எஸ் bjp எவ்வளவு அட்டுழியம் பண்ணிட்டு இருக்காங்க, அங்க போய் பண்ண வேண்டியதுதானே? எல்லாரும் வீடியோகிராஃப் பண்ணுவாங்க. யார் அந்த பிரச்சனை பண்றாங்க வீடியோ எடுங்க, யார் படத்தை எடுத்துன்னு கொடுங்க, பேர் சொல்லுங்க யாருடைய பேருன்னு. யார் இந்த பிரச்சனைக்கு காரணம், யார் அங்க கும்பல் சேர்த்தது, அவங்க பெயர் அவங்க புகைப்படம் எனக்கு வேணும். அங்க யாராவது கேட்டாண்டு இருந்து பிரச்சனை பண்ணீங்கன்னா எல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இது ஒரு கட்சியா ஒரு இயக்கமா என்ன அது? ரெண்டு மூணு காலி பயலுங்க சேர்ந்து பேர் கலாட்டா பண்ணிட்டு இருப்பீங்களாங்க?
நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அதை போலவே இன்றைக்கு இந்தியாவுடைய ஆளுமையாக வர இருக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தி நண்பர்கள் யாரும் அங்கே செல்ல வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவரவர் இடங்களுக்கே வந்து அமருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். திரும்பி வாருங்கள் நண்பர்களே.
அந்த கேட்டாண்ட நிக்கிறவங்க எல்லாம் இங்க வாங்க, இங்க பாருங்க. அங்க யாராவது கேட்டாண்ட இருந்து பிரச்சனை பண்ணீங்கன்னா எல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரு நிகழ்ச்சி நடக்குது, என்ன பழக்கம் இதுங்க? எல்லாரும் உள்ள வாங்க. உள்ள வந்து உட்காருங்க, உள்ள உட்காருங்க, பிரச்சனை பண்றவங்க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அங்க? பிரச்சனை பண்றோம். ஆர்எஸ்எஸ் bjp எவ்வளவு அட்டுழியம் பண்ணிட்டு இருக்காங்க, அங்க போய் பண்ண வேண்டியதுதானே? எல்லாம் உள்ள வாங்க பிளீஸ், எல்லாரும் உள்ள வாங்க. எல்லாரும் வீடியோகிராஃப் பண்ணுவாங்க. யார் அந்த பிரச்சனை பண்றாங்க வீடியோ எடுங்க, யார் படத்தை எடுத்துன்னு கொடுங்க, பேர் சொல்லுங்க யாருடைய பேருன்னு. எல்லாரும் உள்ள வாங்க. யார் இந்த பிரச்சனைக்கு காரணம், யார் அங்க கும்பல் சேர்த்தது, அவங்க பெயர் அவங்க புகைப்படம் எனக்கு வேணும். இன்னைக்கு இரவே நடவடிக்கை எடுக்கிறேன் அவங்க பேர்ல. எல்லாரும் உள்ள வாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இது ஒரு கட்சியா ஒரு இயக்கமா என்ன அது? ரெண்டு மூணு காலி பயலுங்க சேர்ந்து பேர் கலாட்டா பண்ணிட்டு இருப்பீங்களாங்க? எச்சரிக்கை விடுக்கிறேன், கடுமையான நடவடிக்கை எடுப்பேன். எல்லாரும் ரத்தையும் வேர்வையை சிந்தி இந்த இயக்கத்தை வளர்ந்துட்டு இருக்காங்க. விளையாடுற இடமா அது? முதல்ல ஒரு இயக்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், கட்சி என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படியாப்பட்ட ஆளுங்களை இந்த கட்சியில சேர்க்கணும். எல்லாரும் உள்ள வந்து உட்காருங்க, யாரும் நிக்காதீங்க. வெளியே போறவங்க வெளியே போங்க, உள்ள வந்து உட்காருங்க, உள்ள உட்காருங்க. காவல்துறை அங்க யாரு கலாட்டா பண்ணுறது எனக்கு ஒரு அறிக்கை கொடுங்க, ரிப்போர்ட் கொடுங்க.
நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அதை போலவே இன்றைக்கு இந்தியாவுடைய ஆளுமையாக வர இருக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தி நண்பர்கள் யாரும் அங்கே செல்ல வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவரவர் இடங்களுக்கே வந்து அமருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். திரும்பி வாருங்கள் நண்பர்களே.
அந்த கேட்டாண்ட நிக்கிறவங்க எல்லாம் இங்க வாங்க, இங்க பாருங்க. அங்க யாராவது கேட்டாண்ட இருந்து பிரச்சனை பண்ணீங்கன்னா எல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரு நிகழ்ச்சி நடக்குது, என்ன பழக்கம் இதுங்க? எல்லாரும் உள்ள வாங்க. உள்ள வந்து உட்காருங்க, உள்ள உட்காருங்க, பிரச்சனை பண்றவங்க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அங்க?
பிரச்சனை பண்றோம். ஆர்எஸ்எஸ் bjp எவ்வளவு அட்டுழியம் பண்ணிட்டு இருக்காங்க, அங்க போய் பண்ண வேண்டியதுதானே? எல்லாம் உள்ள வாங்க பிளீஸ், எல்லாரும் உள்ள வாங்க. எல்லாரும் வீடியோகிராஃப் பண்ணுங்க. யார் அந்த பிரச்சனை பண்றாங்க வீடியோ எடுங்க, யார் படத்தை எடுத்துன்னு கொடுங்க, பேர் சொல்லுங்க யாருடைய பேருன்னு. எல்லாரும் உள்ள வாங்க. யார் இந்த பிரச்சனைக்கு காரணம், யார் அங்க கும்பல் சேர்த்தது, அவங்க பெயர், அவங்க புகைப்படம் எனக்கு வேணும். இன்னைக்கு இரவே நடவடிக்கை எடுக்கிறேன் அவங்க பேர்ல. எல்லாரும் உள்ள வாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இது ஒரு கட்சியா ஒரு இயக்கமா என்ன அது? ரெண்டு மூணு காலி பயலுங்க சேர்ந்து பேர் கலாட்டா பண்ணிட்டு இருப்பீங்களாங்க? எச்சரிக்கை விடுக்கிறேன், கடுமையான நடவடிக்கை எடுப்பேன். எல்லாரும் ரத்தையும் வேர்வையை சிந்தி இந்த இயக்கத்தை வளர்ந்துட்டு இருக்காங்க. விளையாடுற இடமா அது? முதல்ல ஒரு இயக்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், கட்சி என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படியாப்பட்ட ஆளுங்களை இந்த கட்சியில சேர்க்கணும். எல்லாரும் உள்ள வந்து உட்காருங்க, யாரும் நிக்காதீங்க. வெளியே போறவங்க வெளியே போங்க, உள்ள வந்து உட்காருங்க, உள்ள உட்காருங்க. காவல்துறை அங்க யாரு கலாட்டா பண்ணுறது எனக்கு ஒரு அறிக்கை கொடுங்க, ரிப்போர்ட் கொடுங்க.